ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேட்டுக்கிட்டு இருந்த நாவலோட அடுத்த அத்தியாயத்தை இப்போ நம்ம பார்க்கலாம். நிதமும் உன்னை நினைக்கிறேன் அத்தியாயம் பத்து. அடுத்த நாள் காலையிலேயே இவனை சந்திக்க வந்திருந்தான். பாலா சார், நிஜமாவே ஐம்பதாயிரம் தருவீங்கல்ல? ஆமாம். ஏமாத்திட மாட்டீங்கல்ல? நான் ஏன் உன்னை ஏமாற்ற போகிறேன்? அப்புறமா வந்து ஒரே ஒரு நாள் மட்டும்தானே, அங்கே வந்து சொல்லிட்டு உடனே கிளம்பிடலாம்ல? ஆமாம். இன்னும் ஏதாவது டவுட் இருக்கா? இல்லை சார், நீங்கள் ஏமாற்ற மாட்டீங்க எனக்கு தெரியும். ஆனாலும் நிஜமாக ஏமாத்திட மாட்டீங்கல்ல? ஆமாம், நான் ஏமாற்ற மாட்டேன். காசை முன்னாடியே தரேன், போதுமா? அப்படின்னா ஓகே சார். ஒரே ஒரு தடவை தானே ஹாஸ்பிட்டலுக்கு வரணும். எப்போ வரணும்? இப்போவே போகலாமா? உன் இஷ்டத்துக்கெல்லாம் அழைச்சிட்டு போக முடியாது. தாத்தாவை உடனே எல்லாம் பார்க்க முடியாது. தாத்தா கிட்ட போகணும்னா கொஞ்சம் ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் செய்யணும். முதல்ல மாற்றணும். புரியல, என்ன மாற்ற போகிறீங்க? உன்னை முழுசாகவே மாற்றணும். புரியல சார். என்னதான் பொய்யா இருந்தாலும் தாத்தாவோட கடைசி நிமிஷத்தில் உன்னை பார்க்கும்போது அவர் மனசு கஷ்டப்படக்கூடாது. அதனால தான் அதனால தான் அதனால தான் உன்னை மாற்றணும்னு சொல்கிறேன். எப்படி மாற்ற போகிறீங்க? சொல்கிறேன். உன்கிட்ட சொல்லாமல் வேற யார்கிட்ட சொல்ல போகிறேன்? தாத்தா ரொம்ப வசதியானவர் அப்படின்னா அத்தையே எப்படி வளர்த்து இருப்பார்? என்னதான் அத்தை காதல் கல்யாணம் பண்ணி ஊரை விட்டு ஓடி போயிருந்தாலும் நிச்சயமாக நல்ல நிலமையில தான் இருந்திருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருக்க மாட்டாங்க. அப்போ அவரோட பொண்ணையும் எப்படி வளர்த்துருப்பாங்க? அவங்களும் நல்லா தானே வளர்த்து இருக்கணும். ஸோ அதனால் உன்னை சின்னதாக சேஞ்ச் பண்ணணும். என்ன சார் பண்ண போகிறீங்க? நீங்கள் சொல்கிறத பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல, நான் இப்படி தான் இருப்பேன். இங்கே பாரு, ஐம்பதாயிரம் வேணுமா வேணாமா? கட்டாயமாக வேணும் சார். அப்போ நான் சொல்கிற மாதிரி கேளு, பயப்படாத, பெருசாக ஒன்றும் இல்லை. உனக்கு புதுசாக ட்ரெஸ் எடுத்து தரேன். இந்த ஹேர் ஸ்டைல் கொஞ்சமாக மாற்றிக்கலாம், கொஞ்சம் ஃபேஷியல் ப்ளீச்சிங் அது இதுன்னு செஞ்சு கொஞ்சம் மாடலாக மாற்றணும், அவ்வளவுதான். அப்போ தான் வேறு மாதிரி தெரிவேன். அதுக்காக தான் இத்தனையும் செய்கிறது. உனக்கு சம்மதம் தானே? பணம் வேணுமா வேணாமா? வேணும்னா வா. சார், எனக்கு சம்பளம் தரேன்னு சொல்லிட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி இவ்வளவு வேலை செய்கிறீங்க. இங்கே பாரு, இந்த கதையெல்லாம் இங்கே ஆகாது. உனக்கு பணம் வேணும்னா நீ இதையெல்லாம் செஞ்சு தான் ஆகணும். பயப்படாத, தாத்தா முன்னாடி ஒரே ஒரு தடவை நின்று பேசிட்டு கிளம்பிட்டா போதும். உன்னை நான் அனுப்பி வச்சிருவேன். பிறகு எப்போவுமே நீ தாத்தா முன்னாடி வர தேவையில்லை, என்னை நம்பு. அப்படின்னா ஓகே சார் என்றவள் இவனோடு செல்ல இவளை அழைத்து சென்றது அவனுடைய மாலில் இருந்த பெரிய பியூட்டி பார்லருக்குத்தான். அங்கே சென்று இவளை அறிமுகப்படுத்தியவன் இவளுக்கு ஏற்ற மாதிரி படித்த மாடல் பொண்ணு மாதிரி ரெடி பண்ணணும். இந்த ஹேர் ஸ்டைல் எல்லாமே மாற்றி ஃபேஷியல் பண்ணி அழகாக மாற்றி வெளியே அனுப்பி வைங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் கொஞ்சம் ஸ்டைலாக நடக்கிறதுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுத்து அனுப்புங்க, கிட்டத்தட்ட மாடல் மாதிரி என்று சொல்லிவிட்டு நகர இவ்வளோ ஷாக் ஆகி இருந்தாள்.
அடுத்த நான்கு மணி நேரம் எப்படி சென்றது என்று கேட்டால் இவளுக்கே தெரியாது. இவளை முழுவதுமாகவே மாற்றி இருந்தன. சார், நீங்கள் சொன்ன மாதிரியே சேஞ்ச் பண்ணிட்டோம், வந்து அந்த பொண்ணை பாருங்க என்று சொல்ல வந்து பார்த்தவனுக்கும் அத்தனை திருப்தி. வெரி குட், ரொம்ப நல்லா இருக்குது. சரி நீ கிளம்பி வா என் பின்னாடி என்று சொல்ல, ஓகே சார் போகலாம் என்று கூடவே வர, பில் எவ்வளவு ஆச்சு என்று கேட்க இவர்கள் சொன்ன தொகையை கேட்டு அதிர்ச்சி அடைந்தது என்னவோ இவள்தான். என்னது இதுக்கெல்லாம் டூ மச்சு, இதுக்கா பதினஞ்சாயிரம், என்னால் தாங்கவே முடியல. ஜஸ்ட் பெருசாக எதுவும் பண்ணலை, ஹேர் கட் பண்ணி விட்டுருக்காங்க, அப்புறமா முகத்துக்கு என்னென்னமோ போட்டு தேய்ச்சி விட்டாங்க, புருவத்தை த்ரெட்டு பண்ணி இருக்கிறாங்க, இதெல்லாம் ரொம்ப ஜாஸ்தி. என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னால் இது எல்லாமே அவள் ஃப்ரீயாகவே பண்ணி விடுவா. அப்படியே காசு கொடுக்கணும்னா கூட ஐநூறு ரூபாய் வேலை முடிஞ்சிருக்கும். இதெல்லாம் ரொம்ப அதிகம் தெரியுமா என்று கேட்க, இங்கே பாரு, இது இந்த பார்லரை பற்றி நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கிற? முக்கியமாக வளர்ந்து வர்ற முக்கால்வாசி மாடல் இங்கே தான் வந்து தங்களை அழகுபடுத்திக்கிறாங்க. அதனால் இங்கே ஃபீஸ் அப்படித்தான் இருக்கும். நான் எதிர்பார்த்த மாதிரி உன்னை மாற்றி இருக்கிறாங்க, கிளம்பி வா என்று கூறியபடியே அழைத்து செல்ல இவளும் பின்னோடு சென்றாள். அழகான டிசைனரில் ஒரு சல்வார் கூடவே கூந்தலை சிறு கிளிப் கொண்டு அடக்கி இருக்க பார்ப்பதற்கு ஏதோ வசதியான வீட்டு பெண் போல தோற்றத்தில் இருந்தாள். வைஷ்ணவியை நேராக தன்னுடைய அலுவலக அறைக்கு அழைத்துச் சென்றான். அவளை அமர வைத்து தன்னிடம் இருந்த ஆல்பத்தை எடுத்து நீட்டினான். ஏன்னா உனக்கு ஏற்கனவே தெரியும், இவங்க எல்லாம் என்னோட குடும் குடும்ப உறுப்பினர்கள், பார்த்துக்கோ. இது தாத்தா பூபதி, அத்தை நந்தினி, அப்புறமா இது என்னோட ஃப்ரெண்டு அர்ஜுன், இது அவங்க அம்மா, அப்புறமா இந்த அங்கிள் எங்கள் வீட்டில் தான் இருக்கிறாங்க என்று ஒவ்வொருவரையும் அறிமுகம் செய்தான். இத்தனை பேர் தான், இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டா போதும். இவங்கக்கிட்ட நான் பேச வேண்டியது வருமா? வாய்ப்பு இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அநேகமாக எங்கள் அத்தைக்கிட்ட பேச வேண்டியது வரும். நந்தினி அத்தை ரொம்ப கம்பீரமாக இருப்பாங்க. நீ சின்னதாக சொதப்பினா கூட ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறமா உன்னை பற்றி கேட்டால் நீ என்ன சொல்லுவ? என்ன சொல்லணும் நீங்களே சொல்லிடுங்க. ரொம்ப சிம்பிள். உங்கள் அம்மா கல்யாணத்துக்கு பிறகு கடைசியாக நேபாளம் பக்கத்தில் இருக்கிற அந்த மலைப்பகுதிக்கு போனாங்க. அங்கே தான் நிலச்சரிவு வந்தது. அதில் நிறைய பேர் மண்ணு மூடிடுச்சு. அதிர்ஷ்டவசமாக நீ மட்டும் பொழைச்சிக்க. இப்படி சொன்னால் எப்படி? தாத்தா நான் தனியாக இருக்கிறேன்னு நினச்சா என்ன செய்வீங்க? அப்படின்னா என்ன சொல்லணும் என்கிற? அம்மா மட்டும்தான் இறந்துட்டாங்க, நானும் அப்பாவும் பொழைச்சிக்கிட்டதா சொல்லுங்கள். உண்மையிலேயே என் அப்பா உயிரோடு இருக்கிறாரு. ஸோ உயிரோடு இருக்கிறவங்கள செத்ததா என்னால் சொல்ல முடியாது. சரி சரி, நீயும் உன்னோட அப்பாவும் உயிர் பொழைச்சிக்கிட்டீங்க. இப்போ பிஸ்னஸ் விஷயமா உன்னோட அப்பா வெளிநாட்டுக்கு போயிருக்கிறாரு. உன்னை நான் கஷ்டப்பட்டு கண்டுபிடிச்சி தாத்தா கிட்ட அறிமுகப்படுத்த வந்திருக்கிறேன். நீ தாத்தா கிட்ட பத்து நிமிஷம் பேசிட்டு அப்புறமா நீ உடனே கிளம்பிடணும். கிளம்பும்போது தெளிவாக சொல்லிட்டு போயிடு. எனக்காக என் மேலே உயிரோ உயிராக இருக்கிற என்னோட அப்பா இருக்கிறாரு, அவரை விட்டுட்டு என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நீ வெளியே வந்துடணும். அவ்வளவுதான் உன்னோட ரோல். இதை நீ கரெக்டாக பண்ணிட்டேன்னா அந்த ஸ்பாட்டில் உனக்கு ஐம்பதாயிரம் ரூபா தந்துடுறேன். ஓகே சார், நான் கரெக்டாக பண்ணிவிடுவேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, என்னால் தெளிவாக இதை செய்ய முடியும். ஆனால் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லி இருக்கிறேன்ல, எனக்கு நேபாளம் கூட நல்லாவே தெரியும். அந்த ஸ்லாங்லேயுமே பேசி சமாளிச்சுக்குவேன். உன்னை நான் தேர்ந்தெடுத்ததற்கு அதுதான் காரணம். உனக்கு நிறைய லாங்குவேஜ் தெரியும், ஊர் ஊராக சுற்றி இருக்கிற, ஸோ ஈஸியாக தாத்தாவை நம்ப வைக்க முடியும்னு நம்புகிறேன். சரி இப்போது போகலாமா என்று சொல்ல சரி என புறப்பட்டாள்.
ஹாஸ்பிட்டலின் வாசல் வரைக்கும் செல்லும்போது வரைக்கும் இவளிடத்தில் எந்த மாற்றமும் இல்லை. அப்போது வரையிலுமே ஒரு வயதான ஒருவருக்கு தான் உதவி செய்ய போகிறோம் அந்த எண்ணம் மட்டுமே அவள் மனதில் இருந்தது. என்ன பணத்தை வாங்கி கொண்டு உதவி செய்ய போகிறோம், அது தவறு என்று அவளுக்கு தோன்றவே இல்லை. அதே நேரத்தில் ஹாஸ்பிட்டல் உள்ளே நுழைந்த சில நொடிகளிலேயே அவளுடைய மனம் மாற ஆரம்பித்தது. கடைசி நிமிடத்தை நின்று கொண்டிருக்கும் போது ஒரு வயதானவரை அநியாயத்திற்கு ஏமாற்றப் போகிறோம். இத்தனை நாட்களாக வைஷ்ணவி எத்தனையோ டூரிசம் கைடு என்ற பெயரில் பொய் சொல்லி இருக்கிறாள் தான். ஆனால் இன்றைக்கு தான் சொல்லப்போவது பெரிய விஷயம். இறக்கும் தருவாயில் இருக்கின்ற ஒருவருக்கு தேவையில்லாமல் நம்பிக்கையை தரப்போகிறோம் என்கின்ற நினைவு வரவுமே அப்படியே தயங்கி நின்றிருந்தாள். வேகமாக நடந்து கொண்டிருந்த பா எங்கே அவள் பின்னால் வரவில்லை என திரும்பி பார்க்க நின்ற இடத்திலேயே யோசித்தபடி நின்றிருக்க வேகமாக அவளுக்கு அருகே வந்தவன், என்ன வைஷ்ணவி, என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கிற, போலாமா? தாத்தா ரூம் கடைசியில் இருக்குது, தற்சமயம் ஆக்சிஜன் உதவியால் தான் மூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாரு. அவரிடம் அறிமுகப்படுத்திட்டு பத்து நிமிஷத்தில் உன்னை அழைச்சிட்டு போயிடுவேன், பயப்படாம வா என்று சொல்ல, சார் எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது, நான் இது வரைக்கும் எத்தனையோ போய் சொல்லி இருக்கிறேன், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் சாக போகிற ஒருத்தர்கிட்ட சொல்கிறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். இதுக்கு எனக்கு மன்னிப்பே கிடைக்காது, நிச்சயமாக என்னால் முடியாது, நான் சொல்ல மாட்டேன், நான் இப்போவே கிளம்பி போகிறேன், எனக்கு பணம் வேண்டாம். எனக்கு அங்கே வச்சு சொல்லும்போது ஓகேங்கிற மாதிரி தான் தோணுச்சு, ஆனால் இப்போ யோசித்து பார்க்கும்போது ஒரு மாதிரி பயமாக இருக்குது, என்னால் முடியாது சார், என்னால் வர முடியாது. டேமிட், என்ன விளையாடுறியா? உனக்காக காலையிலேருந்து எவ்வளவு செலவு செஞ்சுருக்கிறேன் தெரியுமா? கிட்டத்தட்ட நாற்பதாயிரத்துக்கு மேலே செலவு பண்ணியிருக்கிறேன். எதுக்காக நினைக்கிற? தாத்தா கிட்ட வந்து ஒரு வார்த்தை சொல்லணுங்கிறதுக்காக தான். கடைசி காலத்தில் கடைசி நிமிஷத்தில் கண்ணை மூட போகிறவருக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கணும் என்பதற்காக கஷ்டப்பட்டு உன்னை அழைச்சிட்டு வந்திருக்கிறேன். நீ என்னடானா கடைசி நிமிஷத்தில் வந்து அசால்ட்டாக சொல்கிற? நிஜமா சார் என்னால் முடியாது. கண்கள் கலங்கி இருந்தது. நான் நிறைய யோசித்து பார்த்தேன். தப்பு, இது ரொம்ப தப்பு. சாக போகிற அவருக்கு நம்பிக்கை கொடுக்கறது ரொம்ப பெரிய தப்பு சார், என்னால் முடியாது. நான் அவரோட பேத்தி இல்லை, கடைசி நிமிஷம் அவரோட பேத்தின்னு நினச்சா என்ன செய்யறது? இதை பாரு, இதுக்கு மேலே நேரம் இல்லை. நானும் ரொம்ப வருஷமாக தான் அவருக்காக பேத்தியை தேடிக்கிட்டு இருக்கிறேன். இந்த நிமிஷம் வரைக்கும் என்னால் அவளை கண்டுபிடிக்க முடியலை. எனக்கு வேறு வழி தெரியலை. ரொம்ப சீரியஸாக வாழ்க்கையோட கடைசி நிமிஷத்தில் இருக்கிறவருக்கு ஒரு நிம்மதியை கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் உன்னை அழைச்சிட்டு வந்தேன். இது புண்ணியம்தான், இது பொய் கிடையாது, புரியுதா? வேணாம் சார், எனக்கு இப்படி ஒரு புண்ணியம் வேண்டாம், எனக்கு நீங்கள் பணமும் தர வேண்டாம். அப்படின்னா ஒன்று செய், இவ்வளவு நேரம் செலவு பண்ண பணத்தை கொடுத்துட்டு நீ கிளம்பு. என்ன சார் விளையாடுறீங்களா? இந்த ட்ரெஸ் மட்டும்தான் இப்போதைக்கு எக்ஸ்ட்ராவாக இருக்குது, இதை நான் கொடுத்துட்றேன், எனக்கு ஒன்றும் தேவையில்லை என்று சொல்ல, உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு உன்னை நம்பி நான் திட்டம் போட்டேனே, என்ன சொல்லணும்? தேவையில்லாமல் என்னோட டைம் வேஸ்ட், என் பணம் வேஸ்ட், எல்லாமே வேஸ்ட். Get out.
தயவு செஞ்சு இனி எப்போவுமே என் மூஞ்சில முழிச்சிடாத. உங்ககிட்ட வந்து உதவி கேட்டேன் பாரு. இந்த நிமிஷம் ஒரு நிமிஷம் யோசிச்சு பாரு. கடைசி நிமிஷத்தில் இருக்கிறவர் பேத்தி கிடச்சிட்டாங்கிற சந்தோஷத்தோடு போனால் எவ்வளவு நல்லா இருக்கும். எல்லாருமே ஒரு நாள் சாவு வரத்தான் போகுது. யார் இங்கே உத்தமனாக இருக்கிறாங்க? எல்லாரும் பொய் சொல்கிறாங்க, இன்னும் என்னென்னவோ செய்கிறாங்க. ஒரு சின்ன பொய் ஒரு உயிரை சந்தோஷப்படுத்தும்னா சொல்கிறதுல என்ன தப்பு? என்னமோ பெரிய இவளாட்டம் பேசிக்கிட்டு இருக்கிற. முதல்ல கிளம்பு. நான் தாத்தா கிட்ட சொல்லிடுறேன். தாத்தா என்னால் கண்டுபிடிக்க முடியல, இனிமேலும் கண்டுபிடிக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறேன். சாகர அவருக்கு அந்த வார்த்தையை கேட்டுட்டே சாகட்டும் என்று சொன்னவன் வேகமாக தாத்தா இருந்த அறைக்குள் நுழைந்திருந்தான். இவளுக்கு மறுபடியும் மனதிற்குள் ஒருவித பரிதவிப்பு. பாலா சொன்னதுதான் சரியோ? அவர் சொன்னது போலவே சென்று பேசியிருக்கலாம். ஒரு உயிரின் கடைசி நொடி என்போது சொல்வதில் என்ன தப்பு இருக்கிறது? எத்தனையோ பொய்களை தினம் தினம் ஏதேதோ ஒரு வகையில் யாராக இருந்தாலும் சொல்லித்தானே கொண்டிருக்கிறார்கள். பொய் சொல்லாத மனிதன் உண்டா என்ன? வள்ளுவர் கூட சொல்லி இருக்கிறாரே, நல்ல விஷயத்திற்காக சொல்லும் பொய்யினால் எந்த தவறும் இல்லை என்று. ஏன் நாம் சொல்லக்கூடாது என்று தோன்ற வேகமாக ஐஷுவை நோக்கி நகர்ந்தாள்.